சர்ச்சைக்குரிய சமய போதகர் ஜக்கீர் நாய்க்கிற்கு மலேசிய குடியுரிமை வழங்கப்பட்டிருப்பதாக வெளியான தகவலை உள்துறை அமைச்சர் மறுத்துள்ளார். 6 ஆண்டுகளுக்கு முன்பு எடுக்கப்பட்ட புகைப்படத்தை யாரோ மறுபதிவிட்டு தவறான தகவலை பரப்பியுள்ளதாக டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் கூறியிருக்கின்றார். அமைச்சர் குறிப்பிட்ட அந்த புகைப்படம் பர்காசா அமைப்பின் தலைவர் டத்தோ இப்ராஹிம் அலியிடமிருந்து ஜக்கீர் நாயிக் பலவான் பர்காசா விருதை வாங்கும் போது எடுத்ததாகும். இவ்வேளையில் அந்த புகைப்படத்தை இப்ராஹிம் அலியும் உறுதிப்படுத்தினார். இது அரசியல் ஆதாயத்துக்காக மலேசியர்களை குழப்பும் பொறுப்பற்ற செயல் என அவர் சாடினார். நிரந்தர வசிப்பிடவாசியான ஜக்கீர் நாயிக் தாம் மலேசிய குடியுரிமைக்கு ஆசைப்படவில்லை என்றும் அனைத்தும் சுமூகமானதும் உரிய நேரத்தில் இந்தியா திரும்புவேன் என்றும் தம்மிடம் கூறியிருப்பதாக இப்ராஹிம் அலி தெரிவித்துள்ளார். மும்பையை தளமாக கொண்ட ஜக்கீர் நாயிக் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் மற்றும் வெறுப்பை தூண்டும் பேச்சுக்களின் மூலம் தீவிரவாதத்தை வளர்ப்பதாக கூறி 2016 முதல் இந்திய அரசாங்கத்தால் தேடப்படுகிறார். 2015ஆம் ஆண்டு அப்போதைய தேசிய முன்னணி அரசாங்கம் அவருக்கு நிரந்தர வசிப்பிட தகுதியை வழங்கியது. எனினும் இங்கும் தனது மத சொற்பொழிவுகளின் போது சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதால் அவர் பிரச்சனையில் சிக்கினார். இதையடுத்து 2019ஆம் ஆண்டு பக்காத்தான் ஹரப்பான் ஆட்சியில் பொது இடங்களில் சொற்பொழிவாற்ற அவருக்கு தடை விதிக்கப்பட்டது. இந்நிலையில் மலேசியாவில் பொது இடங்களில் பேச ஜக்கீர் நாய்க்கிற்கு தற்போது தடை ஏதும் இல்லை என கடந்த மாதம் அரசாங்கம் உறுதிப்படுத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் S7 recovery.
முஸ்லிம் அல்லாத வயது குறைந்த குழந்தைகள் ரகசியமாக இஸ்லாத்திற்கு மதம் மாறுவதை ஊக்குவிக்கும் வீடியோவை நீக்குமாறு உயர் நீதிமன்றம் விடுத்த உத்தரவை ரத்து செய்ய கோரி ஃபிர்டாஸ் வாங் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தை நாடியுள்ளார். அந்த மதபோதகர் மீது தொடரப்பட்ட வழக்கில் 8 முஸ்லிம் அல்லாத பெற்றோர்களுக்காக வாதாடும் வழக்கறிஞர் எம் விஸ்வநாதன் அதனை உறுதிப்படுத்தினார். மேல்முறையீட்டு மனுவின் நகலை தனது நிறுவனம் பெற்றிருப்பதாகவும் அவர் சொன்னார். எனினும் மேல்முறையீட்டை செவிமடுப்பதற்கான தேதியை நீதிமன்றம் இன்னும் முடிவு செய்யவில்லை. ரகசியமாக இஸ்லாத்திற்கு மாற விரும்பும் சிறார்களின் கோரிக்கைகளை எவ்வாறு கையாள்வது என்பது குறித்து ஒருவருக்கு அறிவுறுத்தும் வீடியோவை ஃபிர்டவுஸ் வாங் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் வெளியிட்டார். அது சமூக ஊடகங்களில் பரவியதைத் தொடர்ந்து அவர் மீது ஏராளமான போலீஸ் புகார்கள் செய்யப்பட்டன. குற்றவியல் சட்டத்தின் கீழ் போலீஸ் விசாரணையும் தொடங்கியது. இந்நிலையில் ஃபிர்டவுஸ் மீது வழக்கு தொடுத்த 8 பெற்றோர்கள் அவர் சட்டவிரோதமாக நடந்து கொண்டதாக நீதிமன்றம் அறிவிப்பதோடு வீடியோவை நிரந்தரமாக நீக்கவும் எதிர்காலத்தில் இதுபோன்ற கருத்துக்களை வெளியிடுவதை தடுக்க அவரை கட்டாயப்படுத்த தடை உத்தரவையும் கோருகின்றனர்.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
இந்தோனேசியா ஜகார்த்தாவிலிருந்து வந்து கொண்டிருந்த மலேசிய ஏர்லைன்ஸின் MH720 விமானம் நேற்று மாலை செப்பாங் KLIA விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறங்கியது. 115 பயணிகள் மற்றும் 7 பணியாளர்களுடன் மாலை மணி 6:18 விமானம் பாதுகாப்பாக தரையிறங்கியது. 115 பயணிகள் மற்றும் 7 பணியாளர்களுடன் மாலை மணி 6:18க்கு விமானம் பாதுகாப்பாக தரையிறங்கியது. நடுவானில் தீ சமிக்ஞை கிடைத்ததே அந்த அவசர தரையிறக்கத்திற்கு காரணம் என மலேசிய ஏர்லைன்ஸ் பர்ஹாட் அறிக்கையொன்றில் கூறியுள்ளது. எனினும் SOP நடைமுறைகளுக்கு ஏற்ப விமான பணியாளர்கள் விரைந்து செயல்பட்டு பாதுகாப்பு நடவடிக்கையாக தீயை அணைக்கும் கருவிகளை தயாராக வைத்திருந்தனர். தரையிறங்கிய கையோடு விமானம் சற்று தள்ளி கொண்டு செல்லப்பட்டு பயணிகளும் பணியாளர்களும் பாதுகாப்பாக கீழிறக்கப்பட்டனர். சரக்கு கதவு திறக்கும் முன்பாக நிலைமையை மதிப்பீடு செய்ய தீயணைப்பு படையும் தொழில்நுட்ப குழுவினரும் உடனடியாக வரவழைக்கப்பட்டனர். பயணிகள் மற்றும் விமான பணியாளர்களின் பாதுகாப்பே தங்களுக்கு முக்கியம் என அந்த தேசிய விமான நிறுவனம் மேலும் கூறியுள்ளது. கிரிக்கெட் அணியின் வீரர்கள் என்ற போர்வையில் திங்கட்கிழமை நாட்டிற்குள் நுழைய முயன்ற 15 வங்காளதேச ஆடவர்கள் KLIA விமான நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டனர். கிரிக்கெட் ஜெர்சியை அணிந்திருந்ததோடு ஒரு போட்டிக்கான அழைப்பிதழையும் காட்டி குடிநுழைவு அதிகாரிகளை அந்த கும்பல் ஏமாற்ற முயன்றது. எனினும் பினாங்கு கிரிக்கெட் சங்கம் வெளியிட்டதாக கூறப்பட்ட அந்த அழைப்பிதழ் போலி நகலாகும் என AKPS எனப்படும் மலேசிய எல்லை கட்டுப்பாடு மற்றும் பாதுகாப்பு நிறுவனம் கூறியிருக்கிறது. அந்த 15 பேரும் கிரிக்கெட் வீரர்கள் என்பதற்கு எந்த ஆதாரங்களும் இல்லை. அதோடு அந்த அழைப்பிதழில் குறிப்பிடப்பட்டது போல் மார்ச் 21 முதல் 23 வரை எந்த கிரிக்கெட் போட்டியும் நடைபெறவில்லை. உத்தரவாத நபராக அங்கு வந்திருந்த ஆடவருக்கும் அப்படி ஒரு போட்டி நடப்பதாக தகவல் ஏதும் தெரியவில்லை. நிறுவனத்தின் பிரதிநிதியாக மட்டுமே தாம் வந்திருப்பதை அவர் ஒப்புக்கொண்டார். இதையடுத்து சொந்த நாட்டுக்கே திருப்பி அனுப்பப்படுவதற்கான not to land NTL notice அந்த கும்பலுக்கு வெளியிடப்பட்டது. விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்க வருவோருக்காக வெளியிடப்படும் விசாவை தவறான நோக்கங்களுக்கு பயன்படுத்தினால் கடும் நடவடிக்கை நிச்சயம் என AKPS வெளியிட்ட அறிக்கையில் எச்சரிக்கப்பட்டிருக்கிறது.
பிப்ரவரி 1 முதல் செயல்படத் தொடங்கிய AKPS அடுத்த ஜனவரிக்குள் நாட்டின் 114 நுழைவாயில்களில் அனைத்து பரிசோதனை நடவடிக்கைகளையும் தனது கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொள்ளும். எல்லை நுழைவு புள்ளிகள் மற்றும் துறைமுகங்களுக்கான முன்னணி கட்டுப்பாட்டு நிறுவனமாக AKPS செயல்படும்.
ஒரு லொகேஷன், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான பிரபலங்கள், 200க்கும் அதிகமான பூத்கள், 1000த்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், 1,00,000 வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Bollywood Festival and Indian Trade Expo 26 மார்ச்ல இருந்து 1 ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.
இந்திய வம்சாவளியை சேர்ந்த அமெரிக்க விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் பாதுகாப்பாக பூமி திரும்பியுள்ளார். சுனிதா சக அமெரிக்க விண்வெளி வீரர் பூட்ச் வில்மோர் உள்ளிட்ட நால்வரை ஏற்றியிருந்த ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலம் மலேசிய நேரப்படி இன்று காலை 6 மணிக்கு புளோரிடா மாநில கடலில் இறங்கி மிதந்தது. அனைத்துலக விண்வெளி நிலையத்தின் சக பணியாளர்களான அமெரிக்க விண்வெளி வீரர் நிக் ஹேக், ரஷ்ய விண்வெளி வீரர் அலெக்சாண்டர் கோர்புனோவ் ஆகியோர் ஏனைய இருவராவர். கடலின் மேற்பரப்பை நெருங்கியதும் பேராஷூட்கள் விரிக்கப்பட்டு ஸ்பிளாஷ் டவுன் என்ற முறையில் கடல் பகுதியில் விண்கலம் இறங்கியது. படகுகளில் காத்திருந்த நாசாவின் மீட்புக் குழுவினர் 4 விண்வெளி வீரர்களையும் பத்திரமாக மீட்டனர். விண்கலத்தில் இருந்து வெளியே வந்து 9 மாதங்களுக்கு பிறகு பூமியின் காற்றை சுவாசித்த சுனிதா சிரித்தபடியே கையை அசைத்து தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். அனைத்துலக விண்வெளி நிலையத்தில் இருந்து 17 மணி நேர பயணமாக அவர்கள் பூமி வந்து சேர்ந்தனர். ஒரு வார ஆராய்ச்சி பயணமாக விண்வெளி சென்ற சுனிதாவும் வில்மோரும் விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறால் 9 மாதங்களாக அங்கேயே சிக்கிக் கொண்டனர். அவர்களை மீட்டு வர பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டும் எதுவும் பலனளிக்கவில்லை. கடைசியாக கோடீஸ்வரர் எலன் மாஸ்கின் இந்த ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலம் அம்முயற்சியில் இறங்கி அவர்களை பாதுகாப்பாக பூமிக்கு கொண்டு வந்துள்ளது. விண்வெளியில் இருந்த இந்த 9 மாதங்களில் சுனிதா வில்லியம்ஸ், பூட்ச் வில்மோர் இருவரும் 900 மணி நேரம் ஆராய்ச்சி பணிகளில் ஈடுபட்டு 150 பரிசோதனைகளை மேற்கொண்டுள்ளனர்.
சுதந்திர தேவியின் சிலையை பிரான்சிடமே திரும்பி தருமாறு அந்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் முன்வைத்த கோரிக்கையை அமெரிக்கா திட்டவட்டமாக நிராகரித்துள்ளது. அது நடக்காத காரியம் என வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கெரோலின் லீவிட் கூறினார். சுதந்திர தேவி சிலையின் மதிப்பை அமெரிக்கா பிரதிபலிக்கவில்லை என்றும், எனவே அதனை திரும்பி தருவதே நல்லது என்றும் ரேஃபேல் குளுக்ஸ்மேன் எனும் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னதாக சர்ச்சையை கிளப்பியிருந்தார். உலக பிரசித்தி பெற்ற அச்சிலை சுதந்திரம், உத்வேகம் மற்றும் நம்பிக்கையின் சின்னமாக அமெரிக்காவுக்கு பரிசாக வழங்கப்படுவதாக 1886ஆம் ஆண்டு அக்டோபர் 28ஆம் தேதி நியூயார்க்கில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. நியூயார்க் துறைமுகத்தில் கம்பீரமாக வீற்றிருக்கும் அச்சிலை பின்னர் கடல் மார்க்கமாக அமெரிக்கா வருவோரை வரவேற்கும் சின்னமாகவும் பார்க்கப்பட்டது. இன்று நியூயார்க் மாநகரின் முக்கிய சுற்றுலா தலமாகவும் அது விளங்குகிறது.